கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமா இருக்கீங்களா மகிழ்ச்சியாக இருக்கீங்களா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பிறந்த நாளை திரும்ப நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஜெபிக்கிறோம் நீங்களும் எங்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் விசேஷமாக எங்களுடைய மிஷினர்களுடைய பாதுகாப்பிற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அண்டபுரே நான் ஜபிக்கிற அண்டபுரேன் எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கிற ஆண்டவரே நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா ஆண்டு விருந்த நாளில் உன் வேண்டுதலை கேட்டு இழந்ததை மீட்டு அவர் உன் கையிலே கொடுக்க போகிறார் எதையெல்லாம் இழந்து போயிருக்கேன்னு சொல்லி நினைக்கிறாயோ அதையெல்லாம் மீட்டு தெய்வன் உன் கையில் கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார் வாசிக்கிறேன் கேளுங்க ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தேவண்டிய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான் அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எரிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான் அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான் ஆம் பிரியமான சகோதரி சகோதரியே இங்கு அவர்கள் மரத்தை வெட்டி வீடு கட்டும்படியான ஒரு காரியத்தை அங்கே செயல்படுத்தும்படியாக கடந்து செல்கிறார்கள் அப்போது அந்த இடத்துல மரத்தை வெட்ட கடந்து செல்லும்போது நீர் எங்களோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசியும் கூட அழைத்து செல்கிறார்கள் அப்போ மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கோடாரியானது அந்த தண்ணீரிலே விழுந்து விட்டது அந்த கோடாரி இரவலாக வாங்கப்பட்டது அதனால ஐயோ நான் இரவலாக வாங்கிட்டேனே இதை என்ன செஞ்சுட்டு தண்ணியில் விழுந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பதட்டப்படுறான் அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க எந்த இடத்துல விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே ஒரு கொம்பை வெட்டி போட்டு அதை மிதக்க பண்ணி அவன் கை நீட்டி அங்கே எடுக்கிறதை பார்க்குறோம் அவன் இழந்து போனதை ஆண்டவர் என்ன மீட்டு அவன் கையை கையில் கொண்டுக்கிறதை பார்க்குறோம் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும்படியாக நீ இழந்து போனதையெல்லாம் மீட்டு உன் கையில் கொடுக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார் உன் வேண்டுதலுக்கு பதிலை கொடுக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார் என்னுடைய வேண்டுதலை உடனடியாக ஆண்டவர் கேட்டு அங்கே ஒரு அற்புதம் நடந்தது போல் இன்றைக்கு உன் வேண்டுதலை கேட்டு நீ இழந்ததை மீட்டு உன் கையிலே அவர் கொடுக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார் ஏன் பயப்படுறீங்க எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறேனே ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில் வெறுமையாக இருக்கிறேனே நான் கடன் வாங்கி ஊழியத்தை செய்கிறேன் நான் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா இல்லைங்க இன்றைக்கு எதையெல்லாம் இழந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ எதெல்லாம் தண்ணியில் விழுந்தது போல இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஆண்டவர் மீட்டு உங்கள் கையில் கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்களின் வழியாக இந்த நாளில் நெருக்கத்தின் வழியாக நீ கடந்து வந்திருக்கலாம் இன்றைக்கு ஆண்டவர் அதை மீட்டு உன் கையில் கொடுக்கும்படியாகி வந்திருக்கிறார் எத்தனையோ காரியங்களில் உன்னுடைய சொத்துக்களில் பிரச்சனை நிமித்தம் இந்த நாட்களை நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம் ஆண்டவர் இந்த நாட்கள் அதையெல்லாம் மீட்டு உன் கையிலே கொண்டுக்க போகிறார் உன்னைய சகோதரருக்குள்ள பிரச்சனையோ பகையோ காணப்படலாம் ஆண்டவர் அந்த இடத்துல சமாதானத்தை உண்டு பண்ணி அந்த இடத்திலும் ஆண்டவர் உன் கையிலே ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார் எனக்கு பிரியமான சகோதரி சகோதரியை உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்தில் இழந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு அதை மீட்டு தர யாரும் இல்லைன்னு சொல்லி யோசிக்கிறாயோ இன்றைக்கு ஆண்டவர் அதை மீட்டு கொடுக்க போயிறார் உன் பிள்ளைகளை பாவத்திலிருந்து மீட்டு போகிறார் சாபத்திலிருந்து மீட்டு கொண்டுக்க போகிறார் வியாதியிலிருந்து மீட்டு கொண்டுக்க ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு மீட்பு தேவையாக இருக்கிறது அந்த காரியத்தை தேவன் இந்த நாளிலே செய்து உன்னை கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார் கண்களை மூடி செபிப்போம் அன்புள்ள ஆண்டவரை இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொலுத்துகிறையா இந்த நாளிலும் கூட தகப்பனையும் துதிக்கிற சூத்திரிக்கிறையா உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு உடைய சமூகத்தில் வேண்டி கொண்டு இருக்கிறார்களோ அதையெல்லாம் மீட்டு அந்த வரையும் நீ கொடுக்கப்படுற தயவுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுத்துறேன் தகப்பனே இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறதற்காக நன்றி சொல்லுத்துறையா அப்போ இரவலாக கடனாக அந்த வரை இன்றைய தருத்திர நிலைமை நிமித்தன கடன் வாங்கி அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கேன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துலலாம் அந்த வரை இழந்து போனதை மீட்டு அவங்க கையில் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உங்களுக்கு நன்றி சொலுத்துகிறோம் அந்த பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஏசுவி நாமத்தினால் ஆசிர்வதி ஜபிக்கிறேன் சப்பா இந்த நாளிலும் கண்ணீரோடு கம்பீரமாய் அறுப்பா என்ன சின்ன வேத வசனத்தின் படி கம்பீரமாய் அறுக்க தக்கதா நீ ரணுகிரகம் அண்ணு கேஸ்வி நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே ஆமை